Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கணும்னு ஆசைலாம் இருக்கும். நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா, முந்தின நாள் வந்து கட் பண்ணிலாம் எடுத்துருவீங்க, மறுநாள் வந்து நான் தைக்கணும்னு நினச்சிருக்கேன் அக்கா அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க. ஆனால் மறுநாள் வந்து வீட்டில் ஏதோ பிரச்சனை நடக்கும், இல்லை வீட்டில் ஏதாவது நம்ம வெளியே போக வேண்டிய வேலை வந்துடும், இந்த மாதிரி ஏதாவது வந்து நம்மளை தைக்க விடாமல் ஆக்கிரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து இருந்திருக்கீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் வந்து இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா மிஷினில் உட்காந்து தைச்சிக்கிட்டே இந்த வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ஒரு ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து போன வீடியோவில் வந்து நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வச்சுருந்தேன் எனக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. எப்போவுமே வந்து டெய்லி ஒரு தொழிலை வந்து நம்ம வந்து சிறப்பாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம வீடும் நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலை வந்து நமக்கு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த தொழிலை வந்து நல்லபடியாக வீட்டிலேருந்தே நம்ம வந்து ரன் பண்ண முடியும். எப்போவுமே வந்து நம்ம லைஃப்பை வந்து எப்போவுமே பிஸியாக வைக்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வந்து பிஸியாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம அடுத்தவங்க பேசுகிறதையோ இல்லை அடுத்தவங்க சொல்கிறதையோ நம்ம காது கொடுத்தே வாங்க மாட்டோம். இதே இது நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து யார் என்ன சொல்கிறாங்க, நம்மளை பற்றி என்ன பேசுகிறாங்க, இப்படி சொல்லிட்டாங்களா அப்படிங்கிறத ஃபீல் பண்ணிக்கிட்டே நம்ம டைமை வந்து வேஸ்ட் பண்ணிட்டுருப்போம். நீங்கள் இப்படி தான் இருக்கீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதை வந்து ஃபஸ்ட்டு மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் இருக்க சுற்றி இருக்க பிரச்சனையோ இல்லை உங்கள் வீட்டில் நடந்த சண்டையோ எதையுமே வந்து வெளியில் யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அம்மா அப்பாவை கூட நான் ஷேர் பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா உங்களால் ஹேண்டில் பண்ண முடியாது, இதை வந்து என்னால் சமாளிக்க முடியாதுக்கா அப்படின்னு சொல்கிற பிரச்சனையை வந்து நீங்கள் வெளியே சொல்கிறது தப்பு இல்லை. ஆனால் நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னா நம்ம மேலே இருக்க மதிப்பு வந்து மற்றவங்களுக்கு குறைஞ்சிரும். அது அது போக நமக்குமே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நமக்கு வந்து மேரேஜ் ஆயிடுச்சு, நமக்குன்னு குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கும்போது சில விஷயங்களை வந்து நமக்கு ஹேண்டில் பண்ண தெரியணும். நம்ம வந்து அதை அதை வந்து தெரிஞ்சுக்கிட வா நம்ம வந்து கற்றுக்க ட்ரை பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து சின்ன விஷயத்துக்கெலாம் வந்து ரொம்ப எமோஷ்னல் ஆகி கத்தி சண்டை போட்டு நம்ம வந்து நம்மளும் டென்ஷன் ஆகி நம்ம வீட் ஹஸ்பண்டையுமே டென்ஷன் ஆக்கி அது வந்து ஒரு விஷயமே இருக்காது, அதுக்காக நம்ம இவ்வளோ சண்டை போட்டோம் அப்படிங்கிற மாதிரி பின்னாடி யோசிக்கும்போது தோணும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம வந்து இப்படி ரியாக்ட் பண்ணியிருக்கோமா, நீங்கள் வந்து அதை யோசிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறேன். நீங்கள் வந்து காலையில் எழுந்திரிச்சி சமையல் பண்ணோமா, பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பணுமா, வே ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு அனுப்பணுமா, நம்ம தையல் தொழிலில் உட்காந்து பண்ணோமா, இல்லை நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வேலையை பா வீட்டு வேலையும் பார்த்தோமா அப்படிங்கன்னு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மற்றவங்க பேசுகிறது சொல்கிறது எதுவுமே வந்து நம்ம காதில் விழவே விழாது. நம்ம வந்து அதை ஒரு விஷயமாவே எடுத்துக்க மாட்டோம். வேலை இருந்துச்சு அப்படின்னா எப்போவும் வந்து பிஸியாக இருக்கிற மாதிரியே நம்மளை வச்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்கள் வந்து டெய்லி வந்து தூங்க போகும்போது எனக்கு நாளைக்கு ரெண்டு கஸ்டமராவது வரணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசில் நினச்சிட்டே படுங்க. எப்போவுமே வந்து நம்ம மனசில் நினைக்கிறதுக்கு ஒரு சக்தி உண்டு. நம்ம வந்து உண்மையாக ஒரு விஷயத்த நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கை கொடுக்கும். அதே மாதிரி நான் டெய்லி ஒரு ரெண்டு ப்ளவுஸாக தச்சு கொடுத்தேனா, காசு வாங்கினேன்னா, என்னோடய வீட்டு தேவையை நான் வந்து நானே பார்த்துக்கிறேன்னா, எனக்கு ஒரு சின்ன தேவை இருக்குது அதையும் நான் நிறைவேற்றிக்கிறேன்னா, அந்த மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து கொஞ்சம் வந்து உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரும். அதே மாதிரி தையல் தொழிலை வந்து எல்லாமே நான் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க. நிறைய விஷயம் வந்து கற்றுக்கிறதுக்கு இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃப்ரீயாக இருக்க டைம் பாருங்கள். அப்போ வந்து நமக்கு பாசிட்டிவாக இருக்கும். நம்ம சுற்றி இருக்கிறவங்களும் நம்மளை பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா நம்மளுமே பாசிட்டிவாக இருக்கணும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவப்படக்கூடாது.
சில விஷயம் வந்து நம்ம வந்து நின்று நிதானமாக யோசித்தாலே அதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம வந்து அந்த கோவத்தில் வந்து நம்ம அதை பண்ணதுக்கு தவறிடுறோம். நீங்கள் எத்தனை பேர் வந்து அப்படி இருப்பீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து என்ன பிரச்சனை நடந்தாலும் நம்மளோட விஷயங்களை எதுவுமே வந்து யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து சண்டை போடுவோம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, நாளைக்கு வந்து சேர்ந்துருவோம், அவங்களுக்கு வந்து அது தெரியாது. அதனால் நீங்கள் வந்து எப்போவுமே வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே நம்ம ஒரு சண்டை வருது அப்படின்னா வெளியில் சொல்கிற பழக்கத்தை வந்து வச்சுக்காதீங்க. ஏன்னா நமக்கு வந்து அது நாளைக்கு வே வேறு மாதிரி பிரச்சனை வந்துடக்கூடாது. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்குள்ளேயே வந்து பேசி முடிக்க ட்ரை பண்ணுங்கள். மினிமம் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, இதை வந்து என்னால் ஹேண்டில் பண்ண முடியாதுக்கா அப்படின்னு சொல்கிற விஷயத்த வந்து மட்டும்தான் நீங்கள் வந்து பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி அதை வந்து சரி பண்ணணும். மற்றபடிக்கு நமக்குன்னு ஒரு மெச்சூரிட்டி இருக்குது. நம்மளும் நமக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு நமக்கு குழந்தைங்க இருக்காங்க. நம்ம சின்ன பிள்ளை மாதிரி சண்டை போட்டோம்னா நம்ம பிள்ளைங்க அதை பார்த்தா வளருவாங்க அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நம்மளுமே நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும். நம்ம வந்து நம்ம ஃபேமிலிக்காகன்னு சில விஷயங்களை மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம ஃபேமிலியை வந்து நம்ம நல்லபடியாக வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு போக முடியும். ஏன்னா நமக்கு வந்து உலகத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது. வீட்டுக்குள்ளே இருக்க வீட்டுக்குள்ளேயும் நமக்கு பிரச்சனை பண்ணோம் அப்படின்னா நம்ம நிம்மதியும் கெட்டு போகும், நம்ம ஹஸ்பண்டோட நிம்மதியும் கெட்டு போகும். அவங்களும் வெளியில் போய் வேலைக்கு போகணும், இந்த ப்ரெஷரை வந்து வெளியில் போய் காமிச்சிட முடியாது அவங்களால. அதனால் அதெல்லாம் யோசிச்சுட்டு நம்மளே வந்து நம்ம வந்து எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிற அளவுக்கு நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து ட்ரை பண்ணணும். ஏன்னா எல்லா வீட்லேயும் பிரச்சனையே இல்லையாக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எல்லா வீட்லேயும் இருக்குது. நம்ம சொல்கிற முறைன்னு ஒன்று இருக்குது. அவங்க கோவமாக இருக்கும்போது நம்ம அந்த விஷயத்த சொன்னால் அது வந்து யார் காதுலையுமே விழாது. நம்மளே ஒரு விஷயத்துக்கு வந்து கோவமாக இருக்கோம் அப்படின்னா அந்த டைம் நமக்கு என்ன சொன்னாலுமே நம்ம காதில் விழாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம சொல்கிறத விட்டுட்டு அவங்க எப்பவும் பொறுமையாக இருக்காங்க, ரிலாக்ஸாக இருக்காங்க பார்த்துட்டு அப்போ பேசுங்க. அந்த விஷயத்துக்கு வந்து ஏதாவது சொல்யூஷன் கிடைக்கும். நானுமே வந்து மேரேஜ் ஆன புதுசில் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கு பிரச்சனை பண்ணியிருக்கேன், சண்டை போட்டிருக்கேன். சாதாரண விஷயமா இருக்கும், அதுக்கே பிரச்சனை பண்ணியிருப்பேன். ஆனால் கொஞ்ச நாள் ஆக ஆக இதெல்லாம் தப்பு, நமக்கு வந்து இதெல்லாம் ஒரு விஷயமா, இதற்கெல்லாம் போய் சண்டை போடுவாங்களா அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு நானே வந்து என்னை சரி பண்ணியிருக்கேன். நம்ம வந்து சின்ன சின்ன விஷயத்தில் வந்து நம்ம சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட லைஃபு நிம்மதியாக போகும். அதே மாதிரி நம்ம குழந்தைங்களும் நம்ம ஹஸ்பண்டுக்கும் கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக இருக்கும். நமக்கு வந்து நம்ம தொழில் ரொம்ப முக்கியம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்கணும், நம்ம பிஸியாக இருக்கணும், எப்போவுமே நம்ம வந்து தச்சுக்கிட்டே இருக்கணும், நம்ம வந்து வருமானம் சம்பாதிக்கணும். இந்த மாதிரி யோசிச்சுக்கோங்க. உங்களுக்கு ரெஸ்ட்டு தேவையா, ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் டயத்தை வந்து நீங்கள் செட்டில் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டைம் வந்து உங்களுக்கு ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுது அதை வந்து எடுத்துக்கோங்க. எப்போ வந்து தைக்கணும்னு தோணுதோ அந்த டைம் வந்து தைங்க. ஒரு கஸ்டமர் நம்மளை தேடி வர்றாங்களா, அவங்களுக்கு வந்து நம்ம நல்லபடியாக தைச்சி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய டெய்லராக இருந்தாலும் புதுசாக ஒரு கஸ்டமர் வந்தாலும் பழைய கஸ்டமராக இருந்தாலும் சரி, நம்ம புதுசாக தைக்கிற மாதிரி நம்ம எப்படி வந்து பார்த்து பார்த்து தைப்போமோ அந்த மாதிரி தைங்க. அப்போம்போது நமக்கே நம்மளே அறியாமல் நமக்கு ஒரு அது ஒரு ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். நம்ம வாழ்க்கையை வந்து சரியாக எடுத்துகிட்டு போகிறது வந்து நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. நம்ம வந்து நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணணும். அதே மாதிரி நமக்கு வந்து நிறைய தேவை இருக்குது. அதே மாதிரி நமக்கும் நம்மளை நம்பி பிள்ளைங்க இருக்காங்க. அப்படிங்கும்போது நம்ம அதுக்கெல்லாம் சேர்த்து நம்ம வந்து சம்பாதிக்கணும்.
அப்படின்னு நினச்சி நம்ம வந்து எப்போவுமே வந்து நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடணும். நம்ம பிஸியாக இருந்தோம் அப்படின்னாலே பாதி பிரச்சனை வீட்டில் வந்து குறைஞ்சிரும். இது நிறைய நிறைய பேர் வந்து இதை வந்து பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் நான் வந்து இதை அனுபவபூர்வமாக வந்து அனுபவிச்சிருக்கேன். நான் பிஸியாக இருக்கும்போது நான் மற்ற எதையுமே யோசிக்க மாட்டேன். மற்ற எந்த பிரச்சனையும் என் மண்ணு முன்னா கண்ணு முன்னாடி வந்து வராது. நான் அதை பற்றி யோசிக்கிற டைமும் இருக்காது. அதனால் என் லைஃப் வந்து ஸ்மூத்தாக போகும். அதே இது ஒரு நாலு நாள் வந்து நம்ம சும்மா இருந்தோம் அப்படின்னா பல பிரச்சனை நம்ம மண்டைக்குள்ளே ஓட ஆரம்பிச்சிரும். அதனால் எப்போவுமே வந்து உங்களை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது பிடிக்கும் அப்படின்னா அதை வந்து அதை வாங்குங்க. அது வந்து ஒரு சின்ன விஷயமா தான் இருக்கும். அதை நம்ம காசு கொடுத்து நம்ம சம்பாதிச்ச காசில் வாங்கும்போது கொஞ்சம் திருப்தி கிடைக்கும். அதெல்லாம் வந்து சின்ன சின்ன விஷயங்கள். இதுலலாம் வந்து நம்ம சந்தோஷப்பட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு மென்டலாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கும். எப்போவுமே வந்து நம்ம ஒரு தொழில் பண்ணும்போது நம்ம ஒரு சந்தோஷமாக பண்ணோம் அப்படின்னா அந்த தொழில் வந்து சூப்பராக பண்ணுவோம். அதனால் உங்களுக்கு வந்து முடியுங்கிறத நீங்கள் நம்புங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்குலாம் இருக்கிற பிரச்சனையை விட நம்ம பிரச்சனை பெருசா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நமக்கு யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். எப்போவுமே வந்து நம்ம தொழிலை மேலே கொண்டு வரணும், நம்ம ஃபேமிலியை மேலே கொண்டு வரணும். இந்த ரெண்டு தாட் உங்கள் மைண்டில் இருந்துச்சு அப்படின்னா மற்ற எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களால் வந்து சமாளித்து கொண்டு போக முடியும். இப்படி தான் வந்து நான் ஒரு சின்ன விஷயங்களில் வந்து சோர்ந்து போய் இருந்தால் கூட நான் அடுத்த செகண்ட் என்ன யோசிப்பேன்னா, என் பொண்ணு என்னை நம்பி தான் இருக்கா, என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அவங்களும் காலையில் போனால் நைட்டு வரைக்கும் வேலைக்கு போகிறாங்க, அதை மட்டும் தான் யோசிப்பேன். அதுக்கு அடுத்த செகண்ட் வந்து நமக்கு வர்ற பிரச்சனை எதுவுமே எனக்கு பிரச்சனையாகவே தெரியாது. நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களாலையுமே உங்கள் தொழிலை வந்து அடுத்த இடத்துக்கு கொண்டு போக முடியும். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா விஷயங்களுமே நான் வந்து லைஃப்பில் வந்து சந்தித்து அதை வந்து சரி பண்ண விஷயங்கள் மட்டும்தான். நம்ம வந்து அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு டெய்லி தைக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் நிறைய வந்துச்சு. ஒன்றே ஒன்று மட்டும் யோசிச்சுக்கோங்க, நம்ம பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஃபேமிலியும் பாசிட்டிவாக இருக்கும். நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு நல்லது பண்ணுறோம் கெட்டது பண்ணுறோம் அதெல்லாம் தாண்டி நம்ம நம்ம வேலையை பார்த்தோம் அப்படின்னாலே நம்மளால் கண்டிப்பாக வந்து நம்ம முன்னேறுவோம் அப்படிங்கிறது நம் நம்ம வந்து நம்பணும். அப்போனா கண்டிப்பாக வந்து உங்கள் ஃபேமிலியும் சரி நீங்களும் சரி கண்டிப்பாக முன்னேற முடியும். உங்கள் தொழிலை பாருங்கள், அதுதான் உங்களை வந்து கை கொடுக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்போ தான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்களுமே டெய்லி சம்பாதிக்கணும்னு நினைங்க, கண்டிப்பாக உங்களால் வந்து கண்டிப்பாக சம்பாதிக்க முடியும். Thank you friends.